AanmeegaThagaval சேனலில் வீடியோக்களை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பதிவு செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். முக்கியமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய ப்ளீஸ் ப்ளீஸ் மறவாதீர்கள். வாங்க இப்போது வீடியோக்குள் செல்லலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனி பெயர்ச்சி பலன்கள். ராசி மேஷம், லக்னம் மேஷ லக்னம், நட்சத்திரம் அசுவினி. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது ராசி மேஷம், லக்னம் மேஷ லக்னம், நட்சத்திரம் அசுவினி உள்ளவர்களுக்கு ஏழரை சனியின் தொடக்கத்தை குறிக்கிறது. இந்த காலம் வாழ்க்கையில் சில புதிய அனுபவங்களை தரலாம். ஆரோக்கியம், உடல் நலத்திற்கு சிறிது கவனமாக இருக்க வேண்டும். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இரத்த அழுத்தம், தலைவலி மற்றும் செரிமான பிரச்சினைகள் வரலாம். சுறுசுறுப்பாக இருக்க ஒழுங்கான உணவு முறையும் சரியான தூக்கமும் முக்கியம். தொழில், வேலைப்பளு அதிகரிக்கும். பொறுமையாக செயல்பட்டால் பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் செய்ய நினைப்பவர்கள் முதலீடுகளை யோசித்து செய்ய வேண்டும். பணவரவு, பணம் வரும், ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கும். திட்டமிட்ட சேமிப்பு மிகவும் அவசியம். கடன் எடுக்கும் முன் கவனமாக இருக்கவும். புதிய வருமான வாய்ப்புகள் தேடுவது நல்லது. குடும்ப வாழ்க்கை, சில நேரங்களில் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நிதானமாக பேசினால் எல்லா பிரச்சினைகளும் சரியாகிவிடும். குடும்பத்தினர் ஆதரவாக இருப்பார்கள். திருமணம், திருமணமானவர்களுக்கு சில சிக்கல்கள் வரலாம், ஆனால் இது தற்காலிகம். திருமணமாகாதவர்கள் சிறிது பொறுமையாக இருந்தால் நல்ல முடிவுகள் கிடைக்கும். கல்வி, படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. போட்டித் தேர்வுகளை எழுதுபவர்கள் அதிக முயற்சி செய்ய வேண்டும். கவனம் செலுத்தினால் வெற்றி உறுதி. கடன் நிலைமைகள், கடன்களை சரியாக நிர்வகிக்க வேண்டும். பழைய கடன்களை அடைப்பதற்கு நல்ல நேரம். தேவையற்ற செலவுகளை தவிர்த்தால் நிதி நிலைமை கட்டுக்குள் இருக்கும். மனநிலை, சில நேரங்களில் மனச்சோர்வு ஏற்படலாம். ஆன்மீக வழிபாடு, தியானம், புத்தக வாசிப்பு போன்றவை மனநிம்மதியை தரும். நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளவும். பரிகாரங்கள், சனிக்கிழமைகளில் எள், கருப்பு பருப்பு தானம் செய்யலாம். சனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நல்லது. குடும்பத்தினருக்கு தானம் செய்வது நல்ல பலன் தரும். சுபகாரிய நேரங்கள், நல்ல நாள் நேரத்தை பார்த்து முக்கிய முடிவுகளை எடுக்கவும். சுபகாரியங்களுக்கு சிறப்பான காலம் பிறகு வரும், அதுவரை பொறுமையாக இருங்கள். அனுகூலமான ராசிக்காரர்கள் மிதுனம், துலாம், கும்பம் ராசிக்காரர்களுடன் இணைந்தால் சிறப்பான அனுகூலம் கிடைக்கும். இவர்களுடன் இணைந்து செயல்படுவது நன்மை தரும். மொத்தத்தில் ராசி மேஷம், லக்னம் மேஷ லக்னம், நட்சத்திரம் அசுவினி உடையவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி கடின முயற்சி, பொறுமை, ஆன்மீக ஒத்துழைப்பால் நல்ல பலனை தரும்.
திட்டமிட்டு செயல்பட்டால் அனைத்து இடையூறுகளையும் வெல்ல முடியும். AanmeegaThagaval சேனலில் வீடியோக்களை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பதிவு செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். முக்கியமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய ப்ளீஸ் ப்ளீஸ் மறவாதீர்கள். வாங்க இப்போது வீடியோக்குள் செல்லலாம்.